பசங்க குழந்தைங்க கொடுத்துருக்காங்க, என்ன சொத்து கிடைச்சிருக்கு, என்ன வேலை கிடைச்சிருக்கு, இப்படி ஒன்று ஒன்றா நமக்கு கிடைச்ச ப்ளஸ் பாயிண்ட் எல்லாம் எண்ணிட்டே வரணும். 100 விஷயம் இருக்குங்க. அந்த 100 விஷயம் கடவுள் அள்ளி கொடுத்துருப்பார். இதை அனுபவி ராஜா, இந்த பூமியில் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக இருப்பான்னு 100 விஷயம் கொடுத்துருப்பார். ஆனால் நம்ம ஹியூமன் மைண்ட் இருக்கு பாருங்க, நம்ம attitude, சமூகத்தை குறை சொல்லலாம், வளர்த்தவங்களை குறை சொல்லலாம், ஆசிரியர்களை குறை சொல்லலாம், அரசாங்கத்தை குறை சொல்லலாம், யாரை குறை சொன்னாலும் ஆனால் இந்த 100 விஷயங்கள்ல எண்ணி இந்தாண்ட ஒரு 4 விஷயம் இருக்கும். நமக்கு ஒரு 4 விஷயம் இடைஞ்சலான விஷயம் இருக்கும். ஏன்னா யாராவது பக்கத்து வீட்டுக்காரர் ஏதாவது தொந்தரவு கொடுக்குறா இருப்பார், நிலத்துல டாக்கா தண்ணி பாய்ச்சாதான் இருப்பார், இல்லை இது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்க சூழ்நிலைக்கு ஏதாவது பிரச்சனை கொடுக்கணும் 1 2 3 விஷயம் இருக்கும். அல்லது ரிலேட்டிவ்ல நம்ம மதிக்காத போகிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். மொத்தத்தில் ஒரு 4 விஷயம் இடைஞ்சலான விஷயம் இருக்குங்க. அந்த ஹியூமன் மைண்டு பாருங்கள், என்ஜாய் பண்ணுறதுக்கு 100 விஷயம் நம்ம எதிர்த்தாப்புல கொட்டி கிடக்கும். இப்போ 24 மணி நேரத்தில் 10 மணி நேரம் தூங்குறது விட்டுடும், மீதி 14 மணி நேரத்தில் இந்த 100 விஷயத்தை வச்சு ஜாலியாக இருக்க நம்ம தவறி விடுவோம். இந்த இடைஞ்சலாக இருக்கிற ஒரு 4 விஷயம் இருக்குது பாருங்க, அதை 14 மணி நேரத்தில் குறைஞ்சது 10 மணி நேரம் பண்ணுறோம். அதை போட்டே விட்டுக்கிட்டு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு அது இதுன்னு போட்டு வாட்டி வதைங்க. சரி, ஹியூமன் நம்ம பாருங்கள் எவ்வளோ நம்ம இது வந்து புத்திசாலி செய்கிற வேலையாது. இதே வேற யாராவது இந்த வேலையை செஞ்சால் நாமளே முட்டாள்னு திட்டுவோம். ஆனால் நாம எல்லாம் செஞ்சுட்டு இருப்போம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். என்ன கொஞ்சம் பர்சன்டேஜ் முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சம் அனுபவத்தில் நான் 100 விஷயத்தில் ஒரு 10-15 விஷயத்தை அனுபவிச்சுட்டு இருப்பேன், மீதி 80 விஷயத்தை வீணாக்கிட்டு இருப்பேன். இந்த மாதிரி ஹியூமன் ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணணும். மனோபாவ மாற்றம் தாங்க ரொம்ப முக்கியம். அந்த மனோபாவ மாற்றத்துக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, இயற்கை உணவுல அந்த ஆட்டிடியூடே சேஞ்ச் ஆகும். அந்த முளைக்கட்டிய தானியங்கள்லாம் இருக்குது பாருங்கள், நம்ம ஹியூமன் ஆட்டிடியூடே அப்படி சேஞ்ச் ஆகும். அதை அனுபவித்து பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இந்த இயற்கை வாழ்வியல். இந்த மைண்ட் ஆட்டிடியூடை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு நான் இதை உங்களுக்கு ஜஸ்ட்டு பாயிண்ட் அவுட் பண்ணுறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். ரெண்டாவது ஒரு சின்ன கதை என்னென்னா, ஒரு இங்கிலீஷ் கதை நான் படித்தது இது. அவங்க என்ன சொல்லுவாங்க, இது மாதிரி ஒரு பேச்சு, அந்த இங்கிலீஷ் கதையை நான் அந்த மருத்துவ சங்க நிகழ்ச்சியோடு ஒப்பிடுறதுக்காக அந்த கதையை சொல்கிறேன். கதை சொல்கிற நேரம் இல்லை இது. அந்த என்னென்னா, ஒரு பெரிய பேச்சாளர் வந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க கூட்டத்துக்கு. இது மாதிரி ஒரு 30 பேர் முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கூட்டம் நடத்துறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணம், நல்ல மழையே என்னமோ யாரும் வரமாட்டாங்க. ஒரே ஒருத்தர் தான் வந்திருப்பார் மீட்டிங். பேச்சாளராக தயங்குறார், எல்லாம் இது மாதிரிலாம் பேசி பழக்கம் இல்லைன்னா ஒருத்தர் வந்திருக்காரு, நான் எப்படி பேசுறது அப்படின்னு. அப்போ அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சொன்னார், நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்த பேச்சாளர்கிட்ட சொன்னார், நீங்கள் இதெல்லாம் கவலைப்படாதீங்க, இவ்வளோ பேச்சாளர் ஒருத்தர் தான் இருக்கான்னு பார்க்காதீங்க, நான் சொல்கிறது நீங்கள் கவனிங்க, அப்போ தான் நீங்கள் ஒத்துக்குவீங்க. என்ன, எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய குதிரை வளர்த்து நிறைய குதிரைங்களை வளர்ப்பார். ரேஸுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு உயர்ந்த ஒஸ்தி ஜாதி குதிரை வளர்ப்பார். அதெல்லாம் மேய்ச்சலுக்கு அனுப்பி விடு விளையாட விடுவோம். நாங்கள் பறந்த புல்லில் விளையாட விடுவோம். ஈவினிங் இருந்தால் அது கொட்டிலுக்கு வந்துடணும். வந்த உடனே அதுக்கு தீனி வச்சு கழுவி இப்போ கொட்டடியில் வைக்கிறது எங்கள் அப்பா செய்வார் இந்த வேலையை. ஒரு நாள் இது மாதிரி தான் ஏதோ சரியான மழை ஏதோ கிடைச்சு அதெல்லாம் திசைக்கு ஒன்றா போடி போச்சுங்க எல்லா குதிரையும். ஒரே ஒரு குதிரை தான் வந்திருக்கு. ஆனால் எங்கள் அப்பா ஒரு குதிரை தானே வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தீனி போடாமல் விட்டுட்டு நீ போய் அதோட போய் சுற்றுலாம் தொட்டு விட மாட்டார், ப்ரோக்ராமை கேன்சல் பண்ண மாட்டார். அந்த ஒரு குதிரைக்காக மெனக்கிட்டு அதையும் இட்டும் போய் சாப்பாடு கொடுத்து எல்லாம் கவனித்து பொறுப்பாக கொட்டடியில் வச்சு என்ன கவனிக்கணுமோ சீரமைப்பார் அப்படின்னு சொன்னோம். இது இவ்வளவு வந்து நம்ம நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் சொன்னதுக்கப்புறம் நம்ம மீட்டிங் போடாமல் இந்த இடத்த விட்டு போகக்கூடாதுன்னு உடனே பேச்சாளர் நிகழ்ச்சியை கொடுக்க ஆரம்பித்தார். வந்த உடனே வந்த ஒரு நபரை வச்சுக்கிட்டு அவர் பேச்சாளர் திறந்து பேசி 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 பேசிக்கிட்டே இருக்காங்க. வெளுத்து வாங்கிட்டார். அதாவது இவர் கற்ற வித்தையெல்லாம் வந்து அந்த வந்த ஒரு நபருக்கு எல்லாம் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு அவரும் மன மகிழ்ச்சியோட அந்த பேச்சை கேட்டவர் போயிட்டார். போனதுக்கப்புறம் பரவாயில்லைங்க இப்போ திருப்திங்களா அப்படின்னு திரும்பி நிகழ்ச்சி ஏற்பாளர்கிட்ட கேட்ட பேச்சாளர், ரொம்ப திருப்திங்க நீங்கள் செஞ்சதில் எனக்கு ரொம்ப உண்மையிலே நான் உங்களை பாராட்டுறேன், ஆனால் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு. பேச்சாளருக்கு அதிர்ச்சி. இவர் சொன்ன பேச்சை கேட்டு நம்ம சாதாரணமாக உரையாற்றினா என்ன செய்வோமோ அதை விட அதிகமாகவே அவருக்கு நிறைய அள்ளி கொடுத்துருக்கோம், என்ன இவர் நம்ம பேரை குறைப்பட்டுக்கிறாரு அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார் அந்த ஏற்பாட்டாளர், எங்கள் அப்பா ஒரு குதிரை வந்தாலும் அதுக்கு உணவு கொடுத்து எல்லாம் செஞ்சு அதை பராமரித்து பத்திரமா வச்சு கொட்டகையில் வைப்பாருன்னு சொன்னது உண்மைதாங்க. ஆனால் 20 குதிரைக்கும் கொடுக்க வேண்டிய அத்தனை உணவையும் அந்த ஒரு குதிரை வாயில திணிக்க மாட்டார் அவரு. ஒரு குதிரை என்ன சாப்பிடுமோ அதை தான் கொடுப்பாருங்க அவரு. இப்போதான் அவருக்கு ஷாக் ஆச்சு, ஐயோ நம்ம உணர்ச்சி வசப்பட்டு ஆர்வம் மிகுதியால நாம பாட்டு பேசி தள்ளிட்டோம், அவருக்கு புரியுதோ புரியலையோ, சந்தேகம் கேட்கணுமோ கேட்கலையோ, வெளுத்து வாங்கிட்டான். அவரும் திக்கி திணறி போயிட்டாரு. இதில் எதை அவர் ஞாபகம் வச்சுக்குவாரு, எதை ஞாபகம் வச்சுக்குவாருன்னு சொல்ல முடியாது அப்படின்னு வருத்தப்பட்டாலும் இது ஒரு தமாஷான ஒரு சின்ன கதை, அது ஆங்கில கதை ஒன்று. எனக்கு இங்கே என்னன்னா அப்படியே உல்டாவாக நினச்சிப்பாங்க. இங்கே பேச்சாளர்களோ மற்றவங்களோ இல்லை யாரும் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஒருத்தர் வந்தாலும் 5 பேர் வந்தாலும் யார் வந்தாலும் நடத்தணும்னு அந்த ஒரு சேவை மனப்பான்மை, அந்த attitude பாருங்க, அது இந்த ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கத்துக்கே உரியதான. அது உண்மையிலேயே அதை பாராட்டணும். இதெல்லாம் இந்த ஐயா சொல்லும்போது 5 பேருக்காக அவர் ஃபோனில் சொன்னார் வாங்கன்னாருங்கும்போது இந்த கதை ஞாபகம் வந்தது எனக்கு. இதை சொல்லணும்னு தான் சொன்னேன். அடுத்தது இன்னொன்று, இந்த 20 குதிரைக்கும் போடுற தீனியை ஒரு குதிரைக்கு போனால் என்ன ஆகுன்றது நல்லா தெரியும், இந்த சங்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலே அவர் சொன்னார், நம்ம பொருளாளர் சொன்னார்ல, எங்களை வந்து கேப்சூலாக கொடுத்தோம், எந்தெந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கேப்சூலாக கொடுத்தோம். உண்மையிலேயே நாங்கள் ஃபுட்டாக எல்லாத்தையும் கொடுத்துருந்தோம்னா எல்லாத்தையும் ஒன்று குப்பையில் போட்டுட்டு இருப்பீங்க, இலையோட போட்டு தூக்கி போட்டுட்டு இருப்பீங்க, இல்லை மறந்துடும். எது தேவையோ அவசியமானது அத்தியாவசியமானவைகள் உங்களுக்கு தேவையானதெல்லாம் இந்த ஒரு 2.5 நாளில் ஒரு சுருக்கி ஞாபகம் வச்சுக்கிற அளவில் அந்த முறையில் பயிற்சியாளர்களும் சரி தந்த ஆசிரியர்களும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கணும். இப்போ சாய்ஸு உங்ககிட்ட தான். நம்ம எதெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம், எதெல்லாம் இது தள்ளி விட போகிறோம்னு எது இருந்தாலும் முழுக்க பின்பற்றுன்றதுனால நம்ம ஐயோ நம்ம என்ன வெக்கப்படுவோம் கூச்சப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு சில நல்ல பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கூட இது அனைத்து நல்ல பழக்க வழக்கங்களும் உங்களோட சேர்ந்து வந்துடும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களால் உங்கள் குடும்பத்தார சமுதாயமே அதனால பயன்பெறும்னு சொல்லி நான் உண்மையிலேயே சொல்கிறேன். நீங்கள் கட்டின இன்னும் எல்லாம் நான் எப்போதும் சொல்லுவேன், இங்கே வர்றவங்க பார்ட்டிசிபெண்ட்ஸு ஒரு ஃபீஸ் கட்டுறாங்க அமௌண்ட்டு, அது ஒரு பெரிய இது இல்லைங்க. உங்கள் டைம் 3 days உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே இன்வெஸ்ட் பண்ணி வந்திருக்கிறீங்க பாருங்கள், அது உண்மையிலேயே நான் ரொம்ப பாராட்டும். இந்த நல்ல விஷயத்துக்காக உங்கள் டைமை இன்வெஸ்ட் பண்ணி வந்திருக்கிறதுக்கு மீண்டும் உங்களை பாராட்டி இந்த சங்கத்தை சேர்ந்தவர்கள், இந்த அறக்கட்டளை சேர்ந்தவர்கள் எல்லோரையும் வந்து அவங்களுடைய சேவைக்காக மனந்திருந்து பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
முக்கியமா வந்து செல்போன் இல்லாம இந்த 1.5 நாளா 2 நாளா செல்போன் இல்லாம யூஸ் பண்றீங்க பாருங்க. அது இன்னொரு சின்ன ஒரு இது வந்து ஞாபகத்துக்கு தான் உங்களுக்கு. வைகுண்ட ஏகாதசி சிவன் ராத்திரின்னு சொல்லுவோம். வைகுண்ட ஏகாதசிக்கு வந்து கண்ணு முழிப்போம். இப்போ ரீசெண்டாக 3 நாள் போச்சா, வைகுண்ட ஏகாதசிக்கு முழுக்க முழிச்சு மறுநாளும் முழிச்சு துவாதசி சாப்பாடு சாப்பிட்டாதான் புண்ணியம்பாங்க. ஆனா சிவன் ராத்திரிக்கு எவ்வளவு நேரம் முழிக்கிறோமோ அவ்வளவு நேரம் நமக்கு பலன் உண்டு, புண்ணியம் உண்டு அப்படிம்பாங்க. அது மாதிரி உதாரணம் இதுதான். இயற்கை உணவை நீங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ, எதெல்லாம் எடுத்துக்க முடியுமோ, எப்படியெல்லாம் எடுத்துக்க முடியும், பச்சையா பசுமையா காய்கறியை எப்படியெல்லாம் எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சக்தி உங்க உடம்புல கிடைச்சிடும். அதனால முழுமையா கிடைக்கக்கூடிய நம்ம செய்ய முடியலையே, நம்ம இவங்க செஞ்ச மாதிரி நமக்கு வந்து காய்கறி சாலெல்லாம் செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட வேண்டாம். எதெல்லாம் பச்சையா சாப்பிட முடியும், பசுமையா சாப்பிட முடியும், அதெல்லாம் எடுத்துக்க ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமா நாங்களாம் அப்படிதான் ஆரம்பத்தில் அப்படிதான் வந்தோம். கொஞ்சம் கொஞ்சமா கத்துட்டே வந்து இப்போ ஃபுல் ஃபிளெஜ்ல இருக்கும். அது மாதிரி நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்க வைகுண்ட ஏகாதசி சிவன் ராத்திரி ஞாபகம் வச்சுங்க, அதுபடி செயல்படுங்க. ஓகே.
சிவன்ல ஆரம்பிச்சு.